இந்த போராட்ட களத்திற்கு வருகை தந்து அம்பத்தூர் தாய் தமிழ் பள்ளியில் இருந்த ஆசிரியர் பெருமக்கள் ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அமைப்பின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, ஆறாம் நாளான இன்று இந்த பட்டினி போராட்ட களத்திற்கு வருகை தந்து என் கூட இணைந்து செயல்பட்டிருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, பல்வேறு அமைப்புகள் சார்ந்த தோழர்களே, வருகை தரவிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற வழக்கறிஞர் தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்கூல் அட்மிஷன் போகிறதா இருந்தால் அதுக்கு ஒரு பெட்டிஷன் வாங்கி மனு வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு உள்ளே அனுப்புவாங்க. எனக்கு 61 வயதாகிறது. 25 ஆண்டு காலமாக நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். ஏறத்தாழ பல்லாயிரக்கான போராட்டங்கள் பங்கேற்றிருக்கிறேன். இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் பங்கேற்றிருக்கிறேன். என் வாழ்நாளில் முதல் முதலாக ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வந்து பேசுற கேவலமான கூட்டம் இந்த கூட்டம் தான். யார் பேசுறமோ அவன் வந்து மனு கொடுத்துட்டு பேசணும்னா இந்த நாடு ஜனநாயக நாடா சுடுகாடா? தமிழகமே இப்படி இருந்தால் தலைகுனிவை தவிர வேற எதை சொல்வது? இந்த அவமானம் மாண்புமிகு தமிழக முதல்வருக்குத்தான். இது கேவலமா இல்ல? எங்களுடைய போராட்டம் என்பது மொழிக்கான போராட்டம். ஒரு இனம் அழிய வேண்டும் என்றால் மொழியை அழிச்சிட்டா போதும். ஆக இனம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மொழி பாதுகாக்கப்பட வேண்டும். உயர் நீதிமன்றத்தில் என்னுடைய தாய்மொழியான தமிழ பேச போகிறேன் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை பொறுத்தவரை 1950 இங்க எழுதிய போட்டிருக்கா பாருங்க, ராஜஸ்தானுக்கு 69, உத்தரப்பிரதேசத்துக்கு 71 மத்திய பிரதேசத்துக்கு, 72 பீகாருக்கு, அதன் பிறகு மேற்கு வங்காளம், குஜராத் உட்பட ஒரு 4 மாநிலங்கள் இந்த மொழியை பேச வேண்டியதற்காக கொடுத்திருக்கிறாங்க. இது அரசியலமைப்பு சட்டம் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் சரத்து 348(2) கீழே கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை இது. இந்த உரிமையை பேசுவதற்கு தமிழகத்தில் மறுப்பு இன்று வரை நீடித்து வருகிறது. அப்ப அந்த சூழ்நிலையில 2006 மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் சட்டப்பேரவையில தமிழகத்துடைய வழக்காடு மன்றம் தமிழிலே நடைபெற வேண்டும் என்பதற்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மாண்புமிகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் அது நிலுவையில் இருக்கிறது. பல்வேறு போராட்டங்கள் 2016 தொடர்ச்சியான போராட்டம் உயர் நீதிமன்றத்தில் நடத்தி இருக்கிறோம். பகத்சிங் உட்பட மதுரை வழக்கறிஞர்கள், சென்னை வழக்கறிஞர்கள், பல்வேறு மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர்களாக பங்கேற்று இந்த போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. ஒரு ஒரு முறையும் ஒரு நொண்டி சாக்கு சொல்லுவாங்க, இருங்க அது இந்த முறை வந்து பார்லிமெண்ட்ல இது பேசி குடியரசு ஒப்புதல் பெற்று தமிழை ஆட்சி மொழி ஆக்குறோம் என்கின்ற செய்தி ஒரு ஒரு முறையும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு இறுதிக்கட்ட போராட்டம். இந்த களத்திலே 6வது நாளாக பங்கேற்றிருக்கிற அருமை தோழர் மோகன் அவர்கள் ஒரு செய்தி அற்புதமாக பதிவு செய்தார். இந்த போராட்டம் தான் இறுதிக்கட்ட போராட்டம். இந்த 24 பேர் ஒருவேளை அரசு செவிசாய்க்காவிட்டால் 250 மாறக்கூடிய ஒரு அவல நிலைமை உருவாகும். தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா கட்சியும், இன்றைக்கு ஆதரவு எல்லா கட்சியிலும் இந்த மேடையில் வந்து அமர வேண்டிய ஒரு அவல நிலைமையை தமிழக அரசு சந்திக்கும் என்பதை நாங்கள் இன்றைக்கு வேதனையோடு பதிவு செய்கிறோம். 6 நாளாவது உங்க எல்லாரும் தெரியும், ஒரு நாள் பட்டினி கிடக்கலாம், 2 நாள் பட்டினி கிடக்கலாம். ஆனால் இது போன்று பட்டினி இருப்பதாக இருந்தால் முதல்ல மருத்துவரை பார்க்க வேண்டும். மருத்துவரை பார்த்து எனிமா கொடுத்து உடம்பை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துற பிறகுதான் இந்த உண்ணாவிரத்தில் உட்காரணும். அதான் முறையான மருத்துவ இது. அப்படி இல்லாவிட்டால் மிகப்பெரிய பின்விளைவுகள் பின்னால் ஏற்படும். அவற்றை எல்லாம் சந்திப்பதற்கு தயாராகத்தான் இந்த கூட்டம் இங்கே இருக்கிறது. எதனா ஆட்டம், ஆனால் என் அன்னை தமிழ், நான் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளை தமிழ் உயர் நீதிமன்றத்தில் வர வேண்டும் என்பதற்காக. உயர் நீதிமன்றத்தில் வந்துட்டா வழக்கறிஞர் 1000 ரூபாய் பீஸ் கொடுக்கலாம், 10,000 ரூபாய் கொடுப்பானா? ஒரு காலையில கொடுக்கிற பீஸ் கூட கொடுக்காம போயிடுவான். ஏண்டானா என்ன பேசுகிறோம் என்பது அவனுக்கு தெரிந்துவிடும். நாங்க ஒரு வழக்கு சார்பா பேசணும் ஆங்கிலத்தில் மிளாட அஃபீன் பார்த்த சோன்னு சொல்லிட்டு விட்டு பெட்டிஷன் வரும், அது வரும். அவன் பேசாம கேட்டிருந்தா இருப்பான். அவர் டிஸ்போசல் சொன்னாலும் பேசாம இருப்பான், டிஸ்மிஸ் சொன்னாலும் பேசாம இருப்பான். அந்த சூழ்நிலை ஒரு வழக்கில் டிஸ்போசல் சொல்றாரு அப்படின்னா நமக்கு தெரியும் வழக்கறிஞர் ரைட், இன்னும் 10-14 கழிச்சு அந்த வழக்கை போட்டு திரும்ப கொண்டு வந்துடலாம். கிளைண்ட் எப்படி சரிப்படுத்திருது? ஏப்பா டிஸ்போஸ் பண்ணிக்கிறார்ப்பா ஜட்ஜி, ஒன்றும் இல்லை, பொறுமையாரு, ஒரு 10 நாள் ஆகட்டும், திரும்ப அந்த வழக்கு மீண்டும் வழக்கு மன்றத்துக்கு வரும், நம்ம அப்போ வெற்றி பெறலாம்னு சொல்லி ஒரு ஐடியா சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம், போயிடுவான்.
தமிழ்ல பேசணும்னு வச்சுக்க, உங்க வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா வக்கீல பாப்பா யாரு கிளைண்ட், எவ்வளவு பீஸ் வாங்கின, போன் எடுக்க பார்த்தாலாம் பீஸ் மட்டும் தானே கேட்டேன், அடா பாவி காலி பண்ணிட்டாடா என் வழக்க, என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வாதாடி ஜெயிச்சிருப்பேன்னு என்கின்ற ஒரு சூழ்நிலை உருவாகிற நிலை தமிழிலே பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் நிலவும். அப்ப இதுல யாருக்கு அதிக பயன்பாடு? வழக்கறிஞருக்கா வழக்காடிகளுக்கா? பொதுமக்களுக்குத்தான் இந்த போராட்டம், எங்களுக்கு இல்ல. இங்கிலீஷ்ல பேசி இங்கிலீஷ்ல இது பண்ணி இங்கிலீஷ்ல போயின்னு இருப்போம் நாங்க. 10,000 20,000 பீஸ் வாங்குவோம். ஆனால் தாய்மொழியில பேசுகின்ற போது அந்த வழக்காடிகள் புரிந்து கொள்ளுகின்ற வகையில பேச வேண்டும். அவன் என்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக நிறைய சட்ட கருத்துக்களை நான் சொல்ல வேண்டும், நிறைய வழக்குகளை சொல்ல வேண்டும். அப்ப எங்களை நாங்களும் முழுமையாக தயார்படுத்தி கொள்வதற்கான ஒரு போராட்டம் இது. சாதாரண போயிட்டு மேப்ளி சொல்லிட்டு appearing for the petitioner response சொல்லிட்டு போயிட முடியாது. நான் முறையீட்டாளருக்கோ அல்லது எதிர்வாதிக்கோ வந்து வழக்காடுகிறேன் என்று சொன்னால் எந்தெந்த அடிப்படையில் வாதாடுகிறேன் என்ற கருத்துக்களை நான் வைக்க வேண்டும். அப்படி நாங்கள் இந்த போராட்டத்தை முன்வைப்பதற்கு காரணம் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தி எங்கெங்க இருக்குதோ அங்கெல்லாம் அனுமதிச்சுட்டான். இங்க எல்லா ரூபாலையும் பார்த்து 22 மொழி இருக்கும் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள், அது தமிழ் இருக்குது. அப்ப தமிழும் பேசப்படுகிற மொழி தான். ஏன் அங்கீகரிப்பு தர மாட்டாங்க? அதில் வந்து தட்டச்சு பண்ணுறது ரொம்ப கஷ்டம்பா. எங்க கஷ்டம்? நீங்க எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல பார்த்தா அவன் மொழியில தான் பேசுறான், சீனாவில் அவன் மொழியில தான் பேசுறான், பிரான்ஸ்ல அவன் மொழியில, எங்க ஆங்கிலத்தில் பேசுறான்? நீங்க வடநாட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா ஹிந்திக்காரங்க ஒருத்தருக்கு இங்கிலீஷ் தெரியாது. பெரிய தகராறு அதாங்க. அப்ப அவனுக்கு தெரிந்த மொழி ஹிந்தி மட்டும்தான். அப்ப அவன் என்ன பண்றான்னா போராடி அந்த உரிமையை பெற்று விட்டான். ஆனால் தமிழகத்தில் அந்த நிலைமை இன்றைக்கும் நிலுவையாக இருக்கிறது. ஒரு தாய்மொழியில பேசுவதற்கான தடை தர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் இங்கு இருக்கின்ற தமிழர்கள் இப்ப இன்னொரு விஷயம், ஒரு சமூக பிரச்சனை பார்க்கணும். இப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாம் தொடர்ச்சியான தமிழ் பள்ளியில பயின்றவர்கள், அரசு பள்ளியில பயின்றவர்கள். எங்க எல்லாருக்கும் எடுத்த உடனே இங்கிலீஷ் யாருக்கும் வராது. இன்னைக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அப்ப ஆங்கிலம் வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகின்ற பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாதது. இப்ப தமிழ்ல ஒரு வேலை வழக்கறிஞர்கள் பேசலான்னா ஒரு ஐயர் பயல் வந்து ஹைகோர்ட்ல இருக்க மாட்டான். எல்லாத்தையும் காலி பண்ணி நம்ம ஆளுங்களே எல்லாம் அங்கே இருப்பான் ஹைகோர்ட் ஃபுல்லா. ஏன்னா மொழி எளிதாக நாம் சொல்லக்கூடிய ஒரு வழிவகை நமக்கு கிடைத்து விட்டது என்ற காரணத்தினால். அப்ப இங்க தமிழை அங்கீகரித்தால் ஒடுக்கப்பட்ட சமூகம் முழுக்க உயர்நீதிமன்றத்தில் வந்துவிடும் என்பதற்காகத்தான் இந்த தடையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக காலையிலிருந்து பேசி எல்லா தோழர்களும் எல்லா கட்சியும் வந்திருக்குது, ஆனால் அதுக்கான தீர்வு இல்லை என்று. தீர்வு கிடைக்கும். எழுச்சி தமிழர் திருமாவளவன் இந்த மேடையில் கால் வைத்தால் மறுநாளே அதற்கான தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்புங்கள். ஏன்னா தலைவர் எங்க பேசணுமோ அங்க பேசுவார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவங்க கட்சியில் இருக்கிற அமைச்சர் யாரையாவது அனுப்பியாவது பார்த்திருக்க வேண்டிய செய்தி. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒன்றிய அரசுக்கான தகராறு நாம பார்த்துக்கோ. மரியாதைக்குரிய நம்முடைய என்ஆர் இளங்கோ இருக்கிறாரு, வில்சன் இருக்கிறாரு, இவர்களாம் வச்சு பேசி சரி செய்து கொள்வோம். வழக்கறிஞர்கள் உங்களை நீங்கள் தொல்லைப்படுத்திக் கொள்ள வேண்டாம், நீங்கள் அமைதியாக அதிலிருந்து முடிவுக்கு வாருங்கள் என்று சொல்லி ஒரு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லை. அனாதைகளைப் போல நாம் இங்கு இருக்கின்ற ஒரு அவல நிலைமை இருக்கிறது. கடந்த கால போராட்டங்கள்லாம் உயர் நீதிமன்றத்தில் நடத்தி இருக்கிறோம், உள்ள உக்காந்து இருக்கிறோம். அதன் பிறகு ஆவின் கேட்டுக்கு வெளியே உட்கார்ந்து இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா கோர்ட்டு எங்க இருக்குது, இந்த நடத்துற இடம் எங்க இருக்குது, சம்மந்தமே இல்லாம போச்சு. உயர் நீதிமன்றத்தில் இப்போ ஒரு நிகழ்ச்சி நகர செய்தியே தெரியல. அதை விட கொடுமை என்னன்னா, எந்த பத்திரிகையிலும் இந்த செய்தி பெரிதாக செய்தியாக வெளிவரவில்லை. அதே மாதிரி எந்த சேனலும், மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் கேட்கிறேன், ஒரு சமூக சார்ந்த ஒரு பிரச்சனையில நான்காவது தூணாக இருக்கின்ற பத்திரிகைகள் உங்களுக்கான இந்த பிரச்சனையை ஏன் உங்கள் தொலைக்காட்சியிலே ஒளிபரப்ப மறந்து விடுகிறீர்கள் என்பதை வேதனையாக பதிவு செய்கிறேன். யாருக்கும் தெரியல. எனவே எது எதுக்கும் டிபேட்லாம் வைக்கிறீங்க, இதுக்கு வைங்க. தமிழ் இங்க வாதாடுவது அவசியமாக வரணுமா வேணுமா என்று. எனவே தமிழகத்தை பொறுத்தவரை மாவட்ட நீதிமன்றங்களில் தமிழில் பேச முடியும், உயர் நீதிமன்றத்திலும் தமிழில் பேச முடியும். அதற்கான எல்லா கூறுகளும் இங்கே இருக்கிறது. எனவே அருமை தோழர்களே, இந்த போராட்டம் வழக்கறிஞருக்கான போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம். இந்த போராட்டம் ஜனநாயகத்துக்கான போராட்டம். இந்த போராட்டத்தில் மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நமக்கு ஆணை வழங்கியிருக்கிறார். உண்ணாவிரதம் இருக்கலாங்க, அது ஜனநாயக ரீதியானதுன்னு யார் சொல்றது? கோர்ட்டு சொல்லிடுச்சு. கோர்ட்டு தான் சுப்ரீம் பவர். அதுக்கப்புறம் போலீஸ் என்னடா வேலைக்குதுங்க? நீ என்ன 25 அறிக்கை கொடுத்துக்கிற? ஜட்மெண்ட் பண்ணுங்க.
ஜட்மெண்ட் காப்பி மட்டும் கொடு. 25 அறிக்கை. தயவு செய்து காவல்துறைக்கு சொல்றேன், இது ஆணையருக்கு தெரியுமோ தெரியாதுன்னு தெரியல. லெப்ட் போவாத, ரைட் போவாத, ஸ்ட்ரெயிட் போவாத, இது எல்லாமே ரூல்ஸ். வெக்கமா இல்லையா? கேவலமா இல்லையா? மரியாதைக்குரிய காவல் ஆணையர் அவர்களே, கத்துக்குட்டிங்க வந்தவங்களாம் இங்க அதிகாரிகளா போட்டு ஆங்கிலத்தை ஓரளவு நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் இருக்கணும். அந்த ஜட்மெண்ட்ல கொடுத்திருக்கிறார் மீட்டிங் நடத்தலான்னு. மீட்டிங் நடத்தினா என்ன அர்த்தம்? பேசலான்னு அர்த்தம். அதானே நிறைய இடத்துல பார்ப்பீங்க, ஐசிஸ் ரெடின்னு இருக்காது, ஐஸ் ரெடி. Is என்னது? அண்டர்ஸ்டாண்டிங். அது அது உள்ள மறைந்திருக்குது. காபி ரெடின்னு போட்டா காஃபி ரெடி. அப்ப இந்த இதில் வரட்டும், என் பக்கத்தில் வந்தா நிறுத்திக்கிறேன். அந்த சமயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் ஆங்கிலத்துக்கு அந்த ஆணைகளும் கூட சரி, கூட்டம் நடத்தலாம் என்று சொன்னால் பேசலாம் என்று அர்த்தம். இதண்டா ஊமைங்களாடா நடத்தினுக்கிறேன் நாங்க. இந்த கூட்டம் ஊமைகளின் கூட்டமா இது? நாங்கெல்லாம் வாயாடி அன்றாட வாயாடுறோங்க கோர்ட்ல. எங்களை வாயடிச்சு உட்கார வச்சிட்டீங்க. பேசக்கூடாதுன்னு சொன்னா இந்த நாடு என்ன நாடு என்பதை கேள்வி கேட்பது என்ன தப்பு? பேசுறவனா கேஸ் போடுறான் போடு. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 100 பேரை பேச வைப்போம். 30 நாள் எத்தனை பேர் ஆச்சு? 3000 பேர் கேஸ் போடு போடு. ஆகையால் இந்த காவல்துறை தயவு செய்து அந்த 22 ஆணையை இன்னொரு முறை உட்கார்ந்து நைட்டுக்கா படி. மரியாதைக்குரிய இந்த பகுதியுடைய காவல் உதவி ஆய்வாளர் அவர்கள், கவனத்தோடு நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்பெல்லாம் செல்லில் ஒரு ஆப் வந்துச்சு, ஆங்கிலத்தை அப்படியே கொடுத்தீங்கன்னா தமிழாக்கி தந்துடும், தகராறே தேவையில்லை. அதில் பாருங்க, கூட்டம் நடத்தலாம் என்று இருக்கிறது. கூட்டம் நடத்தலாம்னா பேசலாம் என்று இருக்கிறது. பேசலாம் என்றால் ஜனநாயக ரீதியாக யாரு வேண்டும் பேசலாம் என்று அர்த்தம். நான் இது வரைக்கும் எந்த வழக்கும் எனக்கு போடப்படலை. எது எதிர்த்து பேசோ அல்லது ஆயுதம் தூக்க சொல்லியோ அல்லது நக்சலைட்டுகளை சார்ந்து பேசி இல்லை. எங்க கொள்கை புரட்சி அம்பேத்கர் முற்போக்கு கொள்கை சுமந்தவர். மார்க்சியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், முற்போக்கோடு பேசுவோம். தந்தை பெரியார் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், முற்போக்கோடு பேசுவோம். இதுதான் நாங்க பேசுமே தவிர எங்க பேச்சிலிருந்து எந்த விதமான தீவிரமான கருத்து வராது. அப்படி இருக்கின்ற போது காவல்துறைக்கு நேரம் சரியில்லை என்று அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். எனவே அருமை தோழர்களே, காவல்துறை தயவு செய்து படி. எடுக்கிறோம்னா நீ போட்டோ நீ எடுத்துக்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. எங்கால அது முன்ன போட்டோ எடுத்துட்டு வந்து நிற்பான். நான் சொன்னேன், டேய் அது ஐஏஎஸ், அந்த போட்டோ நீ டிசிஆர்ஸ்ல போனா இருக்கும், அதுக்கு முன்னாடி ஏன்டா போய் நிற்கிற அப்படின்னு சொல்லி நம்ம தடுத்து இருக்கிறோம். எனவே காவல்துறைக்கு பணிவான வேண்டுகோள், பேசக்கூடாது என்ற வார்த்தையை நீ இனிமேல் பேசக்கூடாது.
நாங்கள் பேசக்கூடாது என்ற வார்த்தை இனிமேல் நீ பேசக்கூடாது. அது எங்களுடைய அடிப்படை உரிமை. அரசியல் சட்டம் 19(1) கொடுத்துக்கிற கருத்துரிமை, என் கருத்துரிமை பறிக்கிற உரிமை உனக்கு இல்லை, உனக்கு இல்லை என்று கூறி எழுச்சி தமிழர்கள் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் நீண்ட நேரத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் இத்தோடு நிறைவு செய்து வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.